கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு அலைஞ்ச கதையாக பப்பாளி மரத்தை வீடு ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாக நம்ம நட்டு வச்சுருக்கிறோம். இது போக கை வலிக்குது, கால் வலிக்குது, மூட்டு வலிக்குது, டெங்கு காய்ச்சல் வருது, என்னென்னமோ சொல்கிறாங்க. உலகத்திலேயே டெங்குக்கும் அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய இம்யூன் சிஸ்டம், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக நமக்கு இது தரும் இந்த பப்பாளியோடைய இலை. நம்ம இன்றைக்கி ரெண்டு சிஸ்டம் செய்ய போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப பழைய மெத்தடு, வாங்க பார்க்கலாம். ஒரு முழு இலையை நான் வந்து ரெண்டு விதமாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் ஒன்று வந்து முழு இலையில் பாதியை வந்து அப்படியே வச்சுருக்கேன். இன்னொரு பாதியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பப்பாளி இலையில் நான் சொன்னது ஒரு பாதி தாங்க. இன்னும் ஸ்கின்னுகளுக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு அதிகமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணது எல்லாத்தையுமே ஒரு உரலில் போட்டு நல்லா இடித்து நச்சு எடுத்துக்கலாங்க. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்காதது காரணம் ரொம்ப கூழ் மாதிரி ஆயிருச்சு அப்படின்னா நமக்கு சரி வராது. இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். நான் கிளியராக சொல்லியிருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டீ போடுற பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு இந்த பப்பாளி இலையோடைய முழு இலையில் ஒரு பாதியை வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை நிறத்தில் வந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். இதை வந்து நம்ம வடிகட்டி குடிக்கணும். அதுக்கான காரணம் என்ன, அது என்னங்கிறத நான் அப்புறமாட்டி சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு உரலில் இந்த மாதிரி, அதாவது பிரியாணி இலை, பே லீஃப்னு சொல்லக்கூடிய பிரியாணி இலை ரெண்டு எடுத்து போட்டுக்கலாம். சின்ன சைஸ் இஞ்சி ஒன்று எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அஞ்சு பூண்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா கிராம்பு. கிராம்பு வந்து இந்த மாதிரி மேலே முட்டுக்கள் முழுசாக இருக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு கிராம்பு எண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே நல்லா இடித்து வச்சுக்கலாங்க. இந்த மெத்தடு பார்த்திங்கன்னா ஆயுர்வேதத்துலையும் இருக்குது. இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு இந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அது ரெடி ஆயிருச்சு தண்ணி. அடுத்ததாக ஒரு இரும்பு கடாயிலையோ இல்லாட்டி இந்த மாதிரி மண் சட்டி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. முந்நூறு எம்எல் நான் ஆயில் ஊற்றிருக்கேன். என்ன ஆயில்னா நல்லெண்ணெய் இல்லாட்டி கடுகெண்ணெய் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு பாதியை வந்து உரலில் இடித்தோம் பார்த்தீங்களா அந்த இலையை, அதை வந்து இதில் நான் சேர்த்துக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துருக்கேன். ஓமம் வந்து கண்டிப்பாக நீங்கள் சேருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஸ்டெப்பு என்ன நம்ம பண்ணோன்னா இந்த பிரியாணி இலை, இஞ்சி, பூண்டு, கிராம்பு இதெல்லாம் நச்சோம் பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம இதுக்குள்ளே போட்டாச்சுங்க. போட்டு நமக்கு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா இதை கொதிக்க வச்சு மொத்த ஆயிலுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை நிறத்தில் மாறிடும். இதை வந்து நம்ம வடிகட்டி வச்சுக்கலாங்க. குழப்பிக்கவே குழப்பிக்காதீங்க, ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். பார்க்க வந்து உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஒரு இலையை வந்து மூணு பங்காக பிரித்து தண்ணி மாதிரி ரெடி பண்ணிட்டோம். ஒரு ஒரு பாதியை வந்து ஆயில் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இப்போ இன்னொரு பாதியை வந்து நம்ம ரெடி பண்ண ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து சிம்மில் வச்சு சும்மா லைட்டாக இந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கலாம். அந்த ஆயில் வந்து இந்த இலையில முழுசாக படணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இலையோட தன்மை மாறி நமக்கு தேவையான பக்குவத்துக்கு இந்த இலை ரெடி ஆயிரும்.
தண்ணி நம்ம ஆரம்பத்தில் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, இலையை வந்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லாட்டி ரெண்டு தடவையோ கண்டிப்பாக குடிங்க. எப்போல்லாம் நீங்கள் குடிக்கிறீங்களோ, உங்களுக்கு மூட்டில் வலி இருக்குது, முழங்காலில் வலி இருக்குது, இடுப்பில் வலி இருந்துச்சுன்னா இந்த ஆயிலை நம்ம ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, இதை வந்து தடவிடுங்க. இப்போ நான் ரெடி பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா மூட்டில் வந்து முன்னாடியும் பின்னாடியும் அப்படியே வலி இருந்துச்சுங்க, அதுக்காக இதை ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம ரெடி பண்ண இந்த ஆயிலை வந்து நல்லா தேய்ச்சிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம வாட்டணும் பார்த்தீங்களா, ஒரு இலையை, பப்பாளி இலையில ஒரு பாதியை இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து ஒரு துணியை வச்சு கட்டிக்கங்க. அடுத்த நாளே ரெடி ஆயிரும். உங்களுக்கு காலில் இருக்கக்கூடிய அந்த வலி, இறுக்கங்க இறுக்கமாக இருக்கிறது, மட்டக்கு மட்டக்குன்னு சவுண்டு வரும், ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்குறவங்களுக்கு அதிகமான வலி இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த தண்ணியை நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு தடவை குடிச்சிட்டு வந்தாலே எல்லா வலியும் சரியாயிரும்.